அன்பு உறவுகளுக்கு இனிய வணக்கங்கள். இன்றைய பதிவுல மேஷராசி அன்பர்களுக்கு நீங்க வேண்டிய வரத்தை அள்ளி கொடுக்கும் அதிர்ஷ்ட தெய்வம், உங்க ராசிக்கு யோக பலன்கள் செய்யக்கூடிய தெய்வம் எந்த தெய்வம், எப்படி நீங்க வழிபாடு செய்யணுங்கிறத இந்த பதிவுல தெளிவாகவும் விரிவாகவும் பார்க்க போறோம். கொஞ்சம் கூட வீடியோவை ஸ்கிப் பண்ணாம முடிஞ்ச வரைக்கும் முழுமையா பார்க்க முயற்சி செய்யுங்க. வாங்க வீடியோக்குள்ள போலாம். வீடியோல சொல்லக்கூடிய பலன்கள் ஆண் பெண் இருபாலருக்கும் பொருந்தக்கூடிய பலன்கள். நம்ம வழிபடுறதுக்கு நிறைய தெய்வங்கள் இருக்காங்க. குல தெய்வம், இஷ்ட தெய்வம், இப்படி நிறைய தெய்வங்கள் இருக்கு. இஷ்ட தெய்வம்ங்கிறது நம்ம விரும்பி இஷ்டப்பட்டு வழிபாடு செய்யக்கூடிய தெய்வம். நம்ம விரும்பி வழிபட்டதனால கொடுக்கக்கூடிய தெய்வம் இஷ்ட தெய்வம். ஆனா குலதெய்வம் அப்படி கிடையாது. நம்ம விரும்பினாலும் விரும்பலனாலும் நமக்கு கொடுக்கக்கூடிய தெய்வம் குலதெய்வம். நம்ம கூடவே இருந்து நம்மள வாழ்க்கை முழுவதும் வழி நடத்தக்கூடிய தெய்வம் நம்ம குலதெய்வம். நம்ம விரும்புற தெய்வம் நம்மள வழி நடத்தும் தெய்வம்ங்கிறத தாண்டி நமக்கு அனுகூலம் செய்யக்கூடிய தெய்வம்னு சில தெய்வங்கள் இருக்கும் இல்லையா? அனுகூல தெய்வம், அதிர்ஷ்ட தெய்வம். அந்த அடிப்படையில உங்களுக்கு வாழ்க்கையில செல்வம், புகழ், கீர்த்தி இருக்கிற நிலையிலிருந்து அப்படியே உயர்வு பெறுவது. நீங்க எந்த ஊருக்கு போனாலும் சரி, எந்த மாநிலத்துக்கு எந்த நாட்டுக்கு போனாலும் சரி, எப்பேற்பட்ட பிரச்சனையில நீங்க சிக்கி இருந்தாலும் சரி, நமக்காக ஒருத்தவங்க இருக்காங்க அப்படின்னு ஒரு தெய்வத்தை நம்புவோம் இல்லையா? அந்த ஒரு மன தைரியத்தை கொடுக்கும் இல்லையா? அப்படிப்பட்ட அனுகூல தெய்வங்கள் அப்படின்னு நிறைய நம்ம முன்னோர்கள் சொல்லியிருக்காங்க. அதுல சித்தர்கள் நிறைய மூல நூல்கள்ல சொல்லப்பட்டிருக்க விஷயம் ஐந்தாம் இடம் ஜோதிட சாஸ்திரத்தின்படி ஐந்தாம் பாவகம் பூர்வ புண்ணிய ஸ்தானம். ஐந்தாம் இடத்து காரக கிரகம் எதுவோ அந்த ஐந்தாம் இடத்து காரக கிரகத்தினுடைய ஆதிக்க தெய்வம் எதுவோ அந்த தெய்வத்தை பிடிச்சு அந்த தேவதை உங்களை பிடிச்சு வழிபாடு செய்ய வாழ்க்கையில அனைத்து வகையான, அதாவது பதினாறு வகையான செல்வங்களையும் பெற்று மகிழ்ச்சியா வாழ்வாங்கன்னு சித்தர்கள் மூல நூல்கள்ல சொல்லியிருக்காங்க. மேஷராசியை பொறுத்த வரைக்கும் அஸ்வினி ஒன்று இரண்டு மூன்று நான்காம் பாதங்கள், பரணி ஒன்று இரண்டு மூன்று நான்காம் பாதங்கள், கிருத்திகை ஒன்றாம் பாதத்தை உள்ளடக்கியது மேஷராசி. மேஷராசிக்கு அதிபதி செவ்வாய் பகவான். மேஷராசிக்காரர்களுக்கு முருகனை ரொம்ப பிடிக்குமோ இல்லையோ, முருகனுக்கு மேஷராசி அன்பர்களை ரொம்பவே பிடிக்கும். ஏன்னா ஆதிக்கம், அவருடைய ஆதிக்கம், செவ்வாயுடைய ஆதிக்கம் படைத்த மேஷராசி அன்பர்கள். கால புருஷ தத்துவத்திற்கு முதல் வீடு மேஷராசி. செவ்வாய்க்கு அதிதேவதை முருகப்பெருமானா இருக்கிறதுனால ஜென்ரலாவே மேஷராசி அன்பர்களுக்கு மிகவும் பிடிச்ச தெய்வமா முருகப்பெருமான் இருப்பார். இயற்கையிலேயே மேஷராசி அன்பர்கள் கடுமையான கோபக்காரங்களா இருப்பாங்க. ஆனா குணத்துல கெட்டிக்காரங்க. கோபம் இருக்கும் இடத்தில் குணம் இருக்கும்னு சொல்வாங்க இல்லையா? எந்த அளவுக்கு கோபம் இருக்கோ அந்த அளவுக்கு குணம் இருக்கும். ஆனா இந்த நல்ல குணங்கள் யாரு கண்ணுக்கும் சீக்கிரமா தெரியாது. ஏன்னா ஒரு இடத்துல தப்பு நடக்குது அப்படின்னா உடனே முகத்தை காமிச்சு நேருக்கு நேரா நெத்தி அடியா தன்னை மற்றவங்க தப்பா நினைச்சாலும் பரவாயில்லன்னு அதை கோபப்படுத்தி அடுத்தவங்களுக்காக போராடக்கூடிய குணம் கொண்டு கெட்ட பெயரை சம்பாதிச்சுக்கிறாங்க மேஷராசி அன்பர்கள். அப்போ வெளியில போனா ரொம்ப சந்தோஷமா இருப்பாங்க. வீட்டுக்குள்ள வரும்போதே ஒரு விதமான கோபம், கடுகடுப்பு, அந்த விஷயங்கள் நடக்கலையே அப்படிங்கிற ஆதங்கம், இதை ரொம்ப பாசமா இருக்கக்கூடிய குடும்ப உறுப்பினர்கள் கிட்ட மேஷராசிக்காரங்க காட்டுவாங்க. அப்ப உங்களை பார்த்தாலே ஏதோ ஸ்ட்ரிக்டான ஆஃபீஸர் வீட்டுக்குள்ள வந்த மாதிரி, ஒரு கண்டிஷன் போடக்கூடிய ஆள் வீட்டுக்குள்ள வந்த மாதிரி வீட்டுல இருக்கவங்களுக்கு ஒரு உணர்வு வரும். அப்போ இவங்க உள்ள வந்தாலே ஒரு அஞ்சு நிமிஷம் இவங்களுக்கு ஐந்தாம் இடத்து ஆதிக்க கிரகம்னு சொல்லக்கூடிய மேஷத்துக்கு ஐந்தாம் இடம் சிம்மம். அது ஏன் ஐந்தாம் இடம்னு சொல்றோம்னா, புலிப்பாணி சித்தருடைய வாக்குப்படி சிம்ம ராசிக்கு அதிபதியான சூரியன், அந்த சூரியனுக்கு அதிதேவதையான ஆதிக்க கிரகமான சிவபெருமான வழிபாடு செஞ்சா மேஷராசி அன்பர்கள் நினைத்த உச்சத்தை அடையலாம். அதுலயும் குடும்பத்தோடு இருக்கக்கூடிய சிவபெருமானுடைய படத்தை வழிபாடு செய்யணும். அம்மையப்பன் இருக்கணும், விநாயக பெருமான் இருக்கணும், மடியில உங்க ராசி அதிபதியான செல்ல குழந்தையான முருகப்பெருமான் மடியில இருக்கணும். அம்பாள் மடியில் இருக்கக்கூடிய அந்த முருகப்பெருமானுடைய படம், அந்த படத்தை உங்க வீட்டின் பூஜை அறையில வச்சு மாதத்தில் வரக்கூடிய செவ்வாய்க்கிழமை தோறும், ஒவ்வொரு வாரமும் வரக்கூடிய செவ்வாய்க்கிழமை தோறும், அதே மாதிரி ஒவ்வொரு மாதத்திலையும் வரக்கூடிய சஷ்டி, அது வளர்ப்பிறை சஷ்டியா இருக்கட்டும், தேய்பிறை சஷ்டியா இருக்கட்டும், முருகனுக்கு உகந்த அனைத்து நாட்களிலும் கிருத்திகை, சஷ்டி, செவ்வாய்க்கிழமை, இப்படி முருகனுக்குரிய தினங்கள்ல மண்பானையில துவரம் பருப்பு சாதம் செஞ்சு அந்த சுவாமி படத்துக்கு முன்னாடி படையல் படைச்சு, வாழை இலையில படையலை படைச்சு, செம்பருத்தி மலர்களால சுவாமியுடைய படத்தை அலங்காரம் பண்ணி அர்ச்சனை செய்து வழிபாடு செஞ்சுட்டு வர உங்களுக்கு கடும் கோபம், சண்டை சச்சரவுகள், ரத்தம் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள், வீண் விவாதங்கள் இது எல்லாமே குடும்பத்துல தவிர்க்கப்பட்டு மன சந்தோஷம்ங்கிறது மேஷராசி அன்பர்களுக்கு சிவபெருமானுடைய அருளால பூரணமா நிச்சயம் கிடைக்கும். ஒவ்வொரு மேஷராசி அன்பர்களும் இந்த முறையில தொடர்ச்சியா சிவபெருமான வணங்கிட்டு வாங்க. நிச்சயமா உங்க வாழ்க்கையில மிகப்பெரிய வளர்ச்சி, முன்னேற்றம், ஏற்றம்ங்கிறது இருக்கும்.
சொல்லியிருக்கக்கூடிய பலன்கள் கோச்சார பலன்கள். இது வெறும் இருபது சதவீதம் தான் ஒர்க் பண்ணும். மீதி எண்பது சதவீதம் உங்க சுய ஜாதகத்துல, ஜனன கால ஜாதகத்துல உங்களுக்கு என்ன தசா புத்தி நடக்குது, தசாநாதனும் புத்திநாதனும் எங்க சஞ்சாரம் செய்யறாங்க, என்ன மாதிரியான சாரம் வாங்கியிருக்காங்க, இந்த மாதிரி நிறைய விஷயங்களை பொறுத்து எண்பது சதவீதம் உங்க வாழ்க்கையில எல்லாமே நடக்கும். அதனால வீடியோல சொல்லியிருக்கிறது அப்படியே என் வாழ்க்கையில நடக்கும்னு நினைச்சு எதுவும் பயப்பட வேண்டாம். ஜாதகம் பார்க்கறதா இருந்தா வீடியோல ஜாதகம் பார்க்கன்னு கொடுத்திருக்க நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்க. இந்த வீடியோல உங்களுக்கு ஏதாவது சந்தேகம் இருந்தா கீழே இருக்க கமெண்ட் செக்ஷன்ல சொல்லுங்க. நன்றி. மற்றும் ஒரு நல்ல பதிவோடு மீண்டும் உங்களை சந்திக்கிறோம்.